வேதத்தில் உள்ள சில கடினமான வார்த்தைகளுக்கான அர்த்தங்களை குறித்து நாம் பார்க்கலாம். அகத்தியம். எஸ்தர் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டபடியே அகத்தியம் என்றால் கட்டாயம், அதாவது அவசியம் என்று அர்த்தமாகும். அகரதமான. ஏசாயா 14ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டபடியே அகரதமான என்றால் ஆழமான என்று அர்த்தம். அசங்கியம். எஸ்ரா 9ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டபடியே அசங்கியம் என்றால் தூய்மையின்மை என்று அர்த்தமாகும். அசம்பி. 1 சாமுவேல் 21ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டபடியே அசம்பி என்றால் பயணிகள் தோற்பை என்று அர்த்தம். அஸ்திராயுதம். எரேமியா 50ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டபடியே அஸ்திராயுதம் என்றால் அதிகபட்ச கோபத்தில் பிரயோகிக்கும் என்று பொருள்படும் ஒரு கொடுமையான ஆயுதமாகும். அஞ்சிகை. ஓசியா 3ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டபடியே அஞ்சிகை என்றால் அச்சம் அல்லது பயம் என்று அர்த்தம். அசுசம். புலம்பல் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டபடியே அசுசம் என்றால் புலம்பல் அல்லது தீட்டு என்று பொருள்படும். அசுப்பு. யோபு 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டபடியே அசுப்பு என்றால் சடுதியாக திடீரென வருதல் என்று பொருள்படும். அபரஞ்சி பூசணம். நீதிமொழிகள் 25ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டபடியே அபரஞ்சி பூசணம் என்றால் புடமிடப்பட்ட பொன் என்று அர்த்தம். அழுங்கு. லேவியராகமம் 11ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டபடியே அழுங்கு என்றால் எறும்பு தின்னும் ஒருவித விலங்கு என்று அர்த்தம். அலிம்பு. எரேமியா 6ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டபடியே அலிம்பு என்றால் கொள்ளையும் அல்லது சூறையாடுதலும் என்று அர்த்தம். ஆரோகணம். சங்கீதம் 120 134ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டபடியே ஆரோகணம் என்றால் இசையில் மேலேறும் ஒரு சுருதி என்று அர்த்தமாகும். இதமியம். நியாயாதிபதிகள் 18ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டபடியே இதமியம் என்றால் மகிழ்ச்சியோடு உடன்படுதல் என்று அர்த்தம். ஈசல் போடுதல். எரேமியா 25ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டபடியே ஈசல் போடுதல் என்றால் விசிலடித்தல், அதாவது விசிலடித்து நையாண்டி செய்தல் என்று பொருள்படும். இலக்கரிப்பு. ஏசாயா 42ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டபடியே இலக்கரிப்பு என்றால் சோர்ந்து போதல் என்று அர்த்தம். உக்கல். ஆபகூக் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டபடியே உக்கல் என்றால் உறுத்து போதல் என்று பொருள்படும். உசாவு துணை. யோபு 26ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டபடியே உசாவு துணை என்றால் உற்ற துணைவன் என்று அர்த்தம். உம்பிளிக்கை.
எஸ்றா 9ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டபடியே உம்பிளிக்கை என்றால் மானியமாக கொடுக்கப்பட்ட பொருள். அதே போல இவ்விடத்தின் அர்த்தம் நித்திய சுதந்திரம் என்று பொருள்படும். உருமால் அப்போஸ்தலர் 19ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டபடியே உருமால் என்றால் கைக்குட்டை துணி என்று அர்த்தம். ஒர்த்தலாம் மத்தேயு 23ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டபடியே ஒர்த்தலாம் என்றால் ஒரு தானிய வகையாகும். கடாட்சம் உன்னத பாட்டு 8ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டபடியே கடாட்சம் என்றால் அருட்பார்வை, அதாவது கருணை பெறுதல் என்று பொருளாகும். ஏகோபித்து நியாயாதிபதிகள் 20ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டபடியே ஏகோபித்து என்றால் ஒருமித்து என்று அர்த்தம். கட்டியக்காரன் தானியேல் 3ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டபடியே கட்டியக்காரன் என்றால் அரசு கட்டளையை ஊரில் பறைசாற்றுவேன் என்று அர்த்தம். கலாதி எஸ்றா 4ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டபடியே கலாதி என்றால் கலகம் அல்லது சண்டை, புரட்சி என்று பொருள்படும். கலிக்கம் வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டபடியே கலிக்கம் என்றால் கண்ணிலிடும் மருந்து என்று பொருளாகும். கிரி இருப்பவர்கள் 2 ராஜாக்கள் 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டபடியே கிரி இருப்பவர்கள் என்றால் பிணை கைதிகள் என்று பொருள். கரலை எரேமியா 48ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டபடி கரலை என்றால் பிரயோஜனம் இல்லாத என்று அர்த்தமாகும். காங்கை ஏசாயா 25ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டபடியே காங்கை என்றால் வெப்பம் என்று அர்த்தம். காய்மகாரம் 1 சாமுவேல் 18ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டபடியே காய்மகாரம் என்றால் பொறாமை என்று அர்த்தம். கிரியா பிரமாணம் ரோமர் 3ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டபடியே கிரியா பிரமாணம் என்றால் செயல்களில் முக்தி அடைய முயற்சித்தல் என்று பொருளாகும். இனி நாம் வேதாகமத்தை வாசிக்கும் போது அதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து தியானித்து செயல்படுவோம். ஆமேன்.